கருத்து என்ன சொல்கிறதுக்கு? என் பேர் சொல்லியிருக்காரா? யார் பேராவது சொல்லியிருக்காரா? அப்புறம் ஏன் அது அட்ரஸ் ஏதாவது லெட்டருக்கு நான் பதில் போடலாமா? வேற என்ன? வேற ஒன்றும் இல்லை, திரும்பி வந்திருக்கேன்.
சார், ஒன்றும் இல்லை. இன்னைக்கு அதான் இன்னைக்கு பாராளுமன்றத்தில் ஒரு மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க.
வர ஆமாம்,
அது குறித்து உங்க கருத்து சார். ஏன்னா
அது சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க. இப்போ அதை பற்றி பேசக்கூடாது. பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டில் தாக்கின மசோதாவில் எத்தனை பேர் கையெழுத்து போட்டாங்க போடலைங்கிறதெல்லாம் இங்கே பேசக்கூடாது, அது அங்கே பேச.
சார், அதே போல இன்னைக்கு நடைபெற்ற தவெக மாநாட்டில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி மோதல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கருத்து கூறியிருந்தாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது வந்து சினிமா மார்க்கெட் போய் வரல, ஒரு படைபலத்தோட மார்க்கெட் உச்சியில இருக்கும்போது தான் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்க கருத்து சார்.
கருத்து என்ன சொல்கிறதுக்கு? என் பேர் சொல்லியிருக்காரா? யார் பேராவது சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்காரா? அப்புறம் ஏன் அது அட்ரஸ் ஏதாவது லெட்டருக்கு நான் பதில் போடலாமா? போட தப்புங்க.
அதே போல
வணக்கம். அவர் தம்பி எனக்கு.
கச்சத்தீவு மட்டும் கச்சத்தீவு விஷயத்துல மத்திய